இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழ் ஒலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக இன்றைக்கு பத்திரிகைகளிலே வந்து கூடிய முக்கியமான செய்தி ஒன்றும், மாணவர்கள் மத்தியிலே இந்த விட்டமின் டி குறைபாடு அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது என்று, குறிப்பாக இந்த சுகாதாரத்துறையினர் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கையிலே இந்த அஜித் பெரேரா அவர்கள், வைத்திய நிபுணர், சுகாதாரத்துறை வைத்திய நிபுணராக இருக்கக்கூடியவர் வந்து கூறியிருக்கிறார். பாடசாலை மாணவர்களிடையே இந்த வந்து விட்டமின் டி குறைபாடு அண்மைய நாட்களிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முதல் இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அண்மைய நாட்களிலே வந்து இந்த விட்டமின் டி குறைபாட்டால் மாணவர்கள் பல்வேறு விடயங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே வந்து இந்த சூரியன் விட்டமின் டியினுடைய பிரதான மூலக்கூறாக அல்லது விட்டமின் டி எங்களுக்கு தரக்கூடிய பிரதான இயற்கை வளமாக இருக்கக்கூடிய இந்த சூரிய ஒளி இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலே இந்த சூரிய ஒளி வந்து படுகிற தன்மை மிக குறைவாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் விளையாட்டுகளில் ஈடுபடாமல், குறிப்பாக மைதான விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருப்பது கூட இந்த விட்டமின் டி குறைபாட்டுக்கான பிரதான காரணமாக இருக்கிறது கூறும் பொழுதும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் விளையாடுகிறார்களா இல்லையா என்று கேட்டால் கட்டாயம் விளையாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எங்கிருந்து விளையாடுகிறார்கள் என்றால் இந்த தொலைபேசிகளுக்குள்ளும் தொழில்நுட்ப சாதனங்களுக்குள்ளும் வீட்டு அறைகளுக்குள்ளும் இருந்து இந்த மொபைல் போன் கேம்ஸுகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இந்த எலக்ட்ரானியல் விளையாட்டுகளுக்கு அடிமையாகி வீட்டை விட்டு வெளியிலே வராமல் நாள் முழுக்க இந்த கேம்ஸுகளிலே மூழ்கி போயிருக்கிறார்கள். இந்த ஃப்ரீ ஃபயராக இருக்கட்டும், பப்ஜியாக இருக்கட்டும் போல பல்வேறுபட்ட விளையாட்டுகளுக்கும் இந்த மொபைல் போனுடைய அடிமையாகி போயிருக்கிறார். அதை தாண்டி இன்றைக்கு பல்வேறு விளையாட்டு மைதானங்கள் இருக்கு. விளையாட்டு மைதானங்களிலே இளைஞர்கள், சிறுவர்கள், மாணவர்கள் எல்லாம் வந்து நிற்கிறார்கள். ஆனால் அங்கேயும் வந்து ஒரு ஒரு மூலைக்குள்ள ஒரு ஒருவராக இருந்து இந்த கேம்ஸை தான் விளையாடி கொண்டு, ஆனால் விளையாட்டு மைதானங்கள் அப்படியே காய்ந்து போய் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு காலத்திலே வந்து மாணவர்கள் அதிகமாக விளையாட்டுகளிலே ஈடுபட்டு இந்த எண்பு முறிவு போன்ற விபத்துகளுக்கு உள்ளாகிறார்கள் என்று பத்திரிகையிலே பார்த்தாங்க. இன்றைக்கு மாணவர்கள் விளையாடுங்கள் என்று கூறக்கூடிய அளவுக்கு இருக்கிறது தான் பாரதியார் அன்றைக்கு ஓடி விளையாடு பாப்பா என்று கூறியிருக்கிறார். அன்றைக்கு நாங்கள் ஓடி விளையாடுகிறோம் இல்லை, யாரோ ஒருவன் அந்த போன் டிஸ்பிளேயர் அல்லது எங்களோட கம்ப்யூட்டர் டிஸ்பிளேயர் ஓடுறதை பார்த்து நாங்கள் இங்கே சிரித்து கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ மாணவர்களை விளையாடாம வீட்டவோ, விளையாட்டு விளையாடாம படி, விளையாட்டுக்கு டியூஷன் முடிஞ்சோன்னு விளையாடாம வீட்டவோ, பாடசாலை முடிஞ்சோன்னு விளையாடாம வீட்டவோ, விளையாட்டை விட்டுட்டு படி, விளையாட்டு சோறு போடான்றெல்லாம் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டு வந்து எங்களுடைய இந்த தலைமுறைக்கு இன்றைக்கு மாணவர்களை வந்து படிக்காட்டியும் முறையில போய் விளையாடு, கிரவுண்டில் விளையாடு, ஓடு ஆடு ஓடி திரி என்று கூறுவதை பார்க்கும்பொழுது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பொறாமையா இருக்கு. ஏனென்றால் எங்களுக்கு விளையாடவே விட மாட்டாங்க. இன்றைக்கு விளையாடண்டே விட்டுட்டாங்க பொழுதும் இந்த இப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று நாங்கள் நெருடலுக்குள்ளாகக்கூடியதாக இருக்கிறது. எனவே மாணவர்களின் உடற்பருமன் அதிகரித்தது, ஏனைய போன்ற நோய்களுக்கும் இந்த மாணவர்கள் இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்களுக்குள்ளே மூழ்கி, அதை தாண்டி இன்னொரு விடயம், இந்த சிறு வயதிலேயே இன்றைக்கு நாங்கள் இருந்த காலத்தை விட இன்றைக்கு இந்த தலைமை தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை இன்னும் மிகப்பெரிய போட்டி பரீட்சையாக மாறி மாணவர்களை அமுக்குகின்ற பரீட்சையாக அது மாறிக்கொண்டிருக்கு. அப்போ அந்த பரீட்சைக்கு விடிய எழுமினோன்னு ஸ்காலர்ஷிப் கிளாஸ், இது ஸ்கூல் முடிஞ்சோன்னு பின்னேரம் ஸ்காலர்ஷிப் கிளாஸ், அது ஒரு பக்கம். அதே போல் த தரம் பத்து பதினொன்று படிக்கக்கூடிய அவர்களுக்கு காலை அன்றைக்கு ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் உரையாற்றியது போல காலை நாலு மணிக்கு ஒரு மாணவன் தனியார் வகுப்புக்கு செல்கிறான், பிறகு பாடசாலை செல்கிறான், பிறகு மாலை தனியார் வகுப்புக்கு செல்கிறான், இரவிலே வந்து வீட்டிலேயும் பர்சனல் கிளாஸ் நடக்கும். அப்போ மாணவர்களா இல்லை இவர்கள் இயந்திரங்களா வந்து ஜனாதிபதி கூட கேட்டிருந்தார். அப்படி இன்றைக்கு மாணவர்கள் வெயிலே படாமல் காலையில் செல்கிறார்கள், பிறகு ஒரு ஏசி பஸ் அல்லது ஒரு வாகனத்திலேயோ பாடசாலைக்கு இறக்கப்படுது, ஏற்றி கொண்டு இறக்கப்படுது, அப்படியே பின்னேற கிளாஸ் அப்படியே ஓடிக்கொண்டிருக்காங்க. அப்போ இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த சூரிய ஒளி காலை ஒன்பது மணிலிருந்து பதினோரு மணி மட்டும் இந்த சூரிய ஒளிக்கான நல்ல தருணமாக இருக்கும்போது அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இன்னொரு பக்கம் இதாக. அதை தாண்டி இந்த விட்டமின் டி குறைபாடு எதனையெல்லாம் உருவாக்கும் என்றால் எங்களுடைய தசைகளை பலவீனமாக்கக்கூடியது, உடலில் இருக்கக்கூடிய நாங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அடிக்கடி வைத்திருப்போம், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய ஒன்று, நரம்பு மண்டலத்தை பாதிக்கப்படக்கூடிய விடயமாகும். அதே போல பல்வேறுபட்ட நோய்களை ஊக்குவிக்கக்கூடியதாகவும் இந்த விட்டமின் டி குறைபாடு என்பது இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய எலும்புகளுடைய பலவீனத்தையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. வயதானவர்கள் மத்தியில் இந்த விட்டமின் டி குறைபாடு தானாகவே உருவாகும். ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் மத்தியில் இது உருவாது என்பதும் மிகப்பெரிய பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே எங்களுடைய பிள்ளைகளை இன்றைக்கும் படியுங்கள் படியுங்கள் என்று வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்காமல் அவர்களை வெளியிலே கொஞ்சமாச்சும் விளையாட விடுங்கள். சமூக வலைத்தளங்களிலிருந்து விட்டும் இன்றைக்கு அவர்களை கண்காணிப்பது கடினம் என்றால் நீங்களே ஒரு கிரவுண்டை கூட்டி போய் விட்டு நீங்கள் கிரவுண்டை சுற்றி நடவுங்க, உங்களுக்கு உடம்பு குறைஞ்சதாகவும் இருக்கும், பிள்ளைகள் விளையாடிட்டு வந்ததாகும். அப்படியான ஒரு இதை அதை விட பாடசாலை விளையாட்டு கழகங்கள் இணைத்துக் கொள்ளும். இன்றைக்கும் இந்த நீச்சல் தடாகங்கள் எல்லாம் பல்வேறு பாடசாலைகள் அமைக்கப்பட்டு நீச்சல்களுக்கென்று ஒரு போட்டியாக அது பயிற்சிகள் வழங்கப்பட ஆரம்பிக்கப்படும். எனவே நீச்சல் எங்களுடைய உடம்புக்கு சிறந்த பயிற்சியாக நீச்சல் விடுங்க. அதே போல தற்காப்பு கலைகள் கராத்தே இருக்கட்டும், அதுபோன்ற சிலம்பாட்டமாக இருக்கட்டும், அதுபோன்ற தற்காப்பு கலைகளில் கொண்டு மாணவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். காற்பந்து, கரப்பந்து என்று பல்வேறு விளையாட்டுகள் இருக்குது. அப்போ விளையாடுவதற்கு மாணவர்களை அனுமதிங்கள் என்பதை நாங்கள் கூறக்கூடியதாக இல்லை என்றால் வந்து பல்வேறுபட்ட நோய்களுக்காக நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த விட்டமின் டி உணவு வகைகளாக வந்து இந்த காலை சூரிய ஒளி உடம்பிலே பட வேண்டியது மிகப்பெரிய அவசியமாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த முட்டையினுடைய மஞ்சள் கருவாக இருக்கட்டும், நெத்தலி மீன்களாக இருக்கட்டும், அதே போல மரக்கறி, இந்த சூரிய ஒளி படக்கூடிய மரக்கறி வகைகள், அந்த சூரிய ஒளி பட்டு வளரக்கூடிய அந்த பழங்கள், ஆரஞ்சு பழங்கள் போன்றவற்றினுடைய ஜூஸ்களை குடிப்பது அல்லது மரக்கறி வகைகளை சாப்பிடுவது என்பது விட்டமின் டியை எங்களுடைய உடம்பிலே அதிக அளவிலே பதிக்கக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி இந்த விட்டமின் டி குறைபாடானவர்களுக்கு அதுக்கான மாத்திரைகள், டேப்லெட்ஸும் இருக்குது. அதை வைத்தியருடைய ஆலோசனைப்படி நீங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனவே மாணவர்கள் மத்தியிலே அதிகரித்து வரக்கூடிய இந்த விட்டமின் டி குறைபாட்டை தடுப்பதற்கு அது ஆசிரியர்கள் என்பதை தாண்டி சுகாதாரத்துறை என்பதை தாண்டி பெற்றோர்களுடைய அடிப்படை கடமையாக இருக்குது. பிள்ளைகளை ஆரோக்கியமானவர்களை வளர்க்க வேண்டும் என்றால் கொஞ்சமாச்சும் அவங்க விளையாட்டு மைதானங்களை அனுப்பி, இந்த டியூஷன்களை குறைச்சி விளையாட்டு மைதானங்களை அனுப்பி, அல்லது விடிய அஞ்சு சனி ஞாயிறு கட்டி போட்டு வெயிலுக்குள்ள கொஞ்சம் நேரம் கட்டி கட்டி வச்சாச்சும் அவங்களுக்கு இந்த விட்டமின் டியை கொடுப்பதற்கு முயற்சிகள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமா தான். குறிப்பாக இந்த பத்திரிகைகளை பார்க்கிற பொழுது பிள்ளைகள் வந்து மாலையில் இந்த விளையாட்டுகளை தவிர்த்து, மாலையில் என்பதை தாண்டி இந்த விளையாட்டுகளை தவிர்த்து கொள்வதாலே இந்த பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு பார்த்தாலும், ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கன காலம் நாங்கள் பார்க்க தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு காலங்களுக்கு முன்னர் வந்து பின்னேரத்தில் அல்லது இந்த மாலை காலை வேளையில் நாங்கள் விளையாடி கொண்டிருந்தா அவர்களுக்கு காணும் காணும் விளையாட்டை முடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஆனால் சமகாலத்தில் பிள்ளைகள் அந்த விளையாடுவதற்கான நேரம் ஒதுக்கப்படுகிறதா என்றால் அது ஒப்பீட்டளவில் சரியான குறைவாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த தனியார் வகுப்புகளாக இருக்கட்டும், பர்சனல் கிளாஸ் அப்படி என்று பிள்ளைகள் வந்து படிச்சு அப்படியே அந்த புத்தகத்துல இருக்கிற எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கொண்டு அந்த பரீட்சையில எழுதி படிச்சா மட்டும் காணும் அப்படி என்ற ஒரு மனநிலையில் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். அப்ப பிள்ளையினுடைய ஆரோக்கியம் என்பது படிப்பிற்கு இரண்டாவது பட்சமாக இருப்பதை பார்க்கிற பொழுது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதையும் தாண்டி குறிப்பாக இந்த விட்டமின் டி தொடர்பான மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற பொழுது, குறிப்பாக இந்த வைத்தியருடைய பரிந்துரைகளின் கீழ் நாங்கள் இந்த விட்டமின் டி தொடர்பான மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். இது யாருக்கு பொருந்தும் என்று சொன்னால், இந்த ஆஹ் சூரிய ஒளிக்கள் பயணிக்க முடியாமல், குறிப்பாக இந்த அலுவலக வேலை, ஏசிக்குள்ளே ஏர் கண்டிஷனர் இருக்கக்கூடிய ஆபீஸுக்குள்ளே எந்த நேரம் வேலையில் இருப்பவர்களுக்கு வந்து இந்த வெயில் க வெயில்களுக்குள்ள வெளியில போக முடியாத ஆப்ஷன் இருப்பவர்கள் வந்து இந்த வைத்தியருடைய பரிந்துரையின்படி இந்த விட்டமின் டி டேப்லெட்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதையும் தாண்டி முதியவர்கள் என்று பார்க்கிற பொழுது முதுமை அப்படி என்ற இந்த விட்டமின் டி தொடர்பான ஒரு பிரச்சனை வயது போறதால வரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீங்களும் இந்த காலையில் இந்த சூரிய ஒளி படக்கூடிய மாதிரி, குறிப்பாக இந்த காலை வெயில் வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறார்கள். சிலர் என்ன செய்வார்கள்னா அந்த வீட்டு வீட்டு அந்த அந்த சைட்ல இருந்து கொண்டு சூரிய ஒளி படுது அப்படின்னு சொல்வார்கள். அப்படியானது பயன் அளிக்காது. குறிப்பாக ஒரு வெளிகளில் வரக்கூடிய வெளி நல்ல வெளியா இருக்கக்கூடிய இடங்கள்ல, ஆஹ் சூரிய ஒளி நன்றாக படக்கூடிய இடங்கள்ல நாங்கள் ஒரு காலையில் ஒரு இருபது நிமிடம் நின்றாலே போதுமானதாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகள், சிறுவர்களுக்கு வந்து. அதையும் தாண்டி இந்த விட்டமின் டி அப்படின்றது அடிப்படையில் இந்த உடல் வலிமை, எண்பு தொகுதிகளுடைய வலிமைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றைக்குள்ள நீங்க உணவாகவும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடிப்படையான விஷயம் இந்த விட்டமின் டி என்று சொல்கிற பொழுது இந்த சூரிய ஒளி அதிகமாக எங்களுடைய உடம்பில் பட வேண்டும் அப்படி என்று சொல்கிறார்கள். அப்ப பிள்ளைகளுக்கு வந்து இப்பொழுதெல்லாம் அதுக்குரிய அந்த ஆப்ஷனே குறைவாகத்தான் இருக்குது. அது இந்த சமூக மாற்றமாகவும் இருக்கும். முன்னைய காலங்களிலெல்லாம் அஹ் பாடசாலை முடிந்து ஒரு சில இட இடைவேளை இருக்கும் எங்களுக்கு. வீட்டுல விளையாடுறதுக்கு, வீட்டுல இருக்கிறவர்களோட விளையாடுறதுக்கே நிறைய நேரம் எங்களுக்கு இருக்கும். நாங்களெல்லாம் அப்படியெல்லாம் அந்த படிப்பை கட் பண்ணிட்டு விளையாடலாம் அப்படின்றதுல ஃபோக்கஸ்டா இருப்போம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த ஆப்ஷன் குறைவாக இருக்குது. பர்சனல் கிளாஸ் அப்படின்னு போடுறது எல்லாம் எங்களோட பிள்ளைக்கு எல்லாம் தெரியணும் என்ற ஒரு ஆர்வம் தான் பெற்றோருக்கு இருக்குதே தவிர, எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் அப்படி இருக்கிறது இல்ல, அப்படி ஒரு ஆர்வம் இருக்குதே தவிர, ஆனா பிள்ளைக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்க வேணும் அப்படின்றதுல பேரண்ட்ஸோட ஃபோக்கஸ் வந்து குறைவாக இருக்குது. ஆரோக்கியமான உணவுகளை நாங்கள் எந்த அளவிற்கு கொடுக்கிறோமோ அதே நேரம் பிள்ளை பிள்ளை இந்த விளையாட்டு, உடற்பயிற்சி என்பதற்கும் நாங்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். அப்ப ஆப்ஷன் இல்லை என்ன பள்ளிக்கூட நேரம் அப்படி என்று பார்க்க பிள்ளைகள் அங்க பள்ளிக்கூடத்துல இருந்து அதுக்கு பிறகு வீட்டை வந்து டியூஷனுக்கு போகுது, தனியார் வகுப்பு போகுது, அதை விட டிவி, போன் அப்படி என்று அவர்களுடைய அந்த நேரங்கள் என்பது பாதி புத்தகத்தோடையும் பாதி ஸ்கிரீன் ஸ்கிரீன் இருக்கக்கூடிய, அதாவது போன், டிவி போன், இந்த ஸ்கிரீனோடையுமே அவர்களுடைய நேரம் செலவழிக்கப்படக்குள்ள அவர்களுடைய உடலை வந்து சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வைத்துக் கொள்வதற்கு இந்த விளையாட்டுகள் அப்படி என்பது தேவையான ஒன்றா இருக்கு. குறிப்பாக நாங்கள் இப்ப கனவருஷம் எல்லாம் இல்லை, கொரோனாக்கு பிறகுதான் இந்த வாழ்க்கை முறையெல்லாம் மாறிட்டுதோ அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கும். முன்னிக்கு முந்தி ஒரு ஐந்து ஆறு ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஊருக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு ஐந்து முன்னைய காலத்தோட ஒப்புறதை விட ஒரு ஐந்து மூன்று வீடுகள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளாவது ஒன்றாக சேர்ந்து வீட்டு முற்றங்கள்ல விளையாடக்கூடியதெல்லாம் இருக்கும். இந்த ஒளிச்சு பிடிச்சு விளையாடுறது, இப்படி அந்த ஏதோ ஒரு விளையாட்டை நாங்கள் விளையாடி கொண்டே இருப்போம். ஆனா இப்பொழுது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த அந்த வாய்ப்புகள் என்பது கிடைக்காத ஒன்றாக தான் இருக்கு. அதிலும் இந்த நகர்ப்புறங்கள்ல இருப்பவர்களுக்கு அப்படியே கேட்டெல்லாம் பூட்டி வீட்டுக்கெல்லாம் பூட்டு போட்டுட்டு கள்ளன் வந்துருவான் என்ற பயத்திலேயே எல்லாத்தையும் நாங்க பூட்டி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை தான் எங்களுக்கு இருக்குது. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி பிள்ளைகளுக்கு அந்த விளையாடுவதற்கான சந்தர்ப்பங்களை கொடுக்க வேண்டிய ஒரு கடமையும் எங்களுக்கு இருக்குது, அந்த பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது என்பதை தான் நாங்கள் இங்க சொல்லக்கூடியதாக இருக்குது.
நிச்சயமாக அப்போ இந்த விட்டமின் டி தொடர்பாக பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக இருந்து கொண்டு கூறிக்கொண்டும், இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கிறது என்னவென்றால், இன்றைக்கு எங்களுடைய இந்த வணக்கம் தமிழ் ஒளி நேயர்களுக்கு வந்து சில நேரம் இந்த விடயங்கள் வந்து கவலையாக இருக்கலாம். ஏனென்றால் வந்து என்னுடைய சக தொகுப்பாளினியாக இருக்கக்கூடிய கார்த்தியாயினி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இன்றிலிருந்து விடைபெற்று செல்கிறார். அவருக்கு புதிய வேலைகள் கிடைத்து அந்த வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்வதால் இன்றைய தினத்திலிருந்து அவர் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்கிறார். அப்போ அவர்களுக்கு நாங்கள் உங்களுடைய குடும்பம் சார்பாக தனிப்பட்ட முறையிலும் மனமார்ந்த நன்றிகளை கேட்டுக்கொள்வோம். இவ்வளவு காலம் எங்களோட தொடர்ந்து பயணித்து பல மக்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லி பல இடங்களில் போய் நிறைய பேர் வந்து பாராட்டி இருப்பதை நானும் கண்கூடாக பார்த்தே இருக்கேன். அப்போ நல்ல பல விடயங்களை இந்த சமூகத்துக்கு கொடுத்துருக்கோம்னு திருப்தியோட அவருடைய சொல்லுங்கள் கார்த்தியாயினி, இந்த இடத்துல நீங்க என்ன உணர்றீங்க?
இந்த இந்த இடத்தில் நான் மிகவும் கவலையாக உணர்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
அழக்கூடாது.
உண்மையில ஒரு அஹ் புதிதான ஒரு அனுபவம். அஹ் பல மனிதர்களை நாங்கள் சம்பாதித்திருக்கிறோம். ஒவ்வொரு கட்டங்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களுக்கும் போய்க்குள்ளே ஒவ்வொரு மனிதர்களை சந்த சம்பாதித்திருக்கிறோம் அப்படின்றத தாண்டி இந்த வேலை அப்படி எனக்கு இன்னொரு விடயத்தை தந்திருக்கிறேன்னு சொன்னால், பல வீட்டில் இருக்கக்கூடிய பல முதியவர்களோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக அஹ் பின்னி பிணைந்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லலாம். பொது வழியில் பார்ப்பவர்கள் எல்லாம் சிலர் எல்லாம் உங்களை ஒரு சந்தேகமாவே பார்ப்பினும், இந்த திருடனை பாக்குற மாதிரியே பார்ப்பினும் சந்தேகமா, இது அவதானோ அப்படின்ற மாதிரி. சரி, ஒரு கட்டத்துல நாங்களே போய் நீங்க நினைக்கிறாள் தான் நாங்கள் சொல்லுங்க அப்படின்ற கதை கேட்ட அனுபவங்களும் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் எங்களை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அஹ் வெகு விரைவாக அழைத்து கொண்டு செல்லுது அப்படின்றத நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நேயர்களையும் எங்களுடைய டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி குழுமத்தையும் என்னுடைய சக தொகுப்பாளரையும் நாங்கள் இனி நாளையிலிருந்து அடுத்த மாசத்திலிருந்து காண முடியாத அப்படி என்றாலும் வேறு நிகழ்ச்சிகளின் ஊடாக நாங்கள் டான் தொலைக்காட்சி வாயிலாக இணைந்திருப்போம் அப்படி என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம். உண்மையில் ஒவ்வொரு வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு கட்டங்களும் வந்து ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுமே ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு பாடங்களை எங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள் அப்படின்றதோடு நாங்கள் சம்பாதித்து கொண்டிருப்பது வந்து வெறும் பணம் பொருளாதாரம் என்றதை தாண்டி பல மனிதர்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடாக சம் சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அஹ் உங்களுடைய பாசமும் உங்களுடைய அந்த ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்க வேண்டும் அப்படி என்பதை தான் நான் நேயர்களிடம் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து கொண்டு செல்கிறது அப்படி என்பதை நாங்கள் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். கட்டாயம் மிஸ் பண்ணுவோம்.
நிச்சயமா. அப்ப எனக்கு இப்போ காத்தியானி இப்போ போகிற வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் இப்போ நிறைய நாளுக்கு அந்த விவாதம் பட்டிமன்ற துறையிலே காத்தியானி தெரியும். இந்த இடத்துல வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இதை ஆரம்பிக்க வந்து அது எனக்கு ஒரு வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருந்தது. ரைட், என்னோட சகதோப்பால நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஒரே துறையில பயணிச்சோம், ஒரே விடயம், குறிப்பாக தமிழ் தேசியம் தொடர்பாக பல்வேறு விடயங்கள், இப்போ பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படும் என்று தெரியாமல் பல்வேறு விடயங்களை இனம் சார்ந்து மண் சார்ந்து கூறுகிறோம்.
வெகு விரைவில்
அதை தாண்டி பல்வேறு விடயங்கள் நாங்கள் வெளியில போயிருக்க மக்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய வரவேற்புகள், இந்த நாங்கள் கிடைக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக நல்ல பல விடயங்கள். அதை தாண்டி நான் ஒரு நான் என்ன என்ன வேணுமானாலும் சொல்லலாம். தலைப்பு போது எங்க என்னட்டையும் ஒப்படைச்சிட்டு நீங்கள் சொல்லுங்க, அதை சொல்றதை நான் சொல்றேன் என்று இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு பக்கத்துக்கு கூடிய தொகுப்பாளியும் கிடைப்பதெல்லாம் ஒரு ஒரு வரம் என்று கூறலாம். அப்படி என்ன எந்த பாட்டுறையே புரியா விட்டுட்டு நான் என்ன அலம்பினாலும் இதில் நாங்கள் சிரிச்சு கைப்போம், இதுக்கு பிறகு அடிபடுவோம், இதுக்கு குறிப்பராக அடிபடுவோம், அப்படி பல்வேறு விடயங்களுக்கு. அப்போ இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நல்லா நடத்துகிறோம்னா தனியாக ஒரு ஆளால் அதை நல்லா நடத்த முடியாது. ரெண்டு பேர் சேர்ந்து செய்ய அது இரண்டு பேருக்கும் கொடுத்து இரண்டு பேரும் அதை ஒத்துழைஞ்சு போனால் தான் அது அவ்வளவு சிறப்பாக நடைபெறும். அதே போல நாங்கள் இது இரண்டு பேரில் எங்களோட மூன்று பேராக எங்களுடைய ஜூனியர், எங்களுடைய தொழில்நுட்ப உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜூனியர், அப்போ மூன்று பேருக்கும் இருக்கக்கூடிய கோஆர்டினேட்டர் அவரோட இணைந்து செயற்படுறாஜ், என்னோட இணைந்து சேர்ந்து மூன்று பேருமே சேர்ந்து அப்படி செயற்பட்டபடியே தான் இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இருந்தது. அப்ப இந்த கதிரை இப்படியே தான் இருக்க போது, ஆள் மாத்திரம் தான் மாற போகுது.
ஆழ்வார்
அப்ப எனக்கு தான் உங்களை எல்லாரையும் விட எனக்கு தான் கஷ்டமா இருக்க போது புதிதாக வரக்கூடியவர்களோடும் எப்படி பயணிக்க போகிறேன் என்று. அதே மாதிரி கார்த்தியா எனக்கு இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து திடீரென பல்கலைக்கழகத்திலிருந்து முடிச்சுட்டு அமெரிக்காவில் தவா பல்கலைக்கழகம் படிச்சு கொண்டிருக்கோம். திடீரென இந்த துறை இது பற்றிய அடிப்படை படிப்பு கூட இது இல்லை, சும்மா நாங்கள் பட்டிமன்றம் பேசிட்டு இந்த துறை இருக்கக்கூடிய ஆர்வத்தில் இந்த துறைக்கு வந்திருக்க சமகால அரசியல் தொடர்பாக இந்த சமூகம் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் எல்லாம் பூச்சியத்திலே தான் தொடங்க. ஆனால் இன்றைக்கு இந்த ஏதாவது ஒரு விடயத்தை எங்களுடைய தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு தேவையான அறிவுக்கேற்ற முறையில் அல்லது ஒரு நேர்காணலை தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு நாலேஜ் ஒரு அறிவை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது சந்தோஷமான விடயம். அப்படி இருக்கும்போது காத்தியானி காத்தியானி நீங்க அப்ப வரைக்கும் இப்போ போவைக்கும் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய மாற்றம் என்ன?
உண்மையாகத்தான் உண்மையில் அந்த அரசியல் அறிவு என்பது எங்களுக்கு இந்த பத்திரிகைகள் வாசிப்பதன் ஊடாகத்தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய தேசத்தில் என்ன அரசியல் நடக்கிறதுன்றது எங்களுக்கு தெரியணும் அப்படி என்றது பத்திரிகைகள் வாசிப்பதன் ஊடாகத்தான் தெரிந்து கொள்ளக்கூடியதாக ஒன்று.
ம்.
நாங்களும் இப்ப சொல்லிக் கொள்றோம், ஆனால் நாங்களுமே அந்த புத்தக பூச்சிகளாக இருந்த மனிதர்கள் தான். அதையெல்லாம் தாண்டி அஹ் இந்த டான் தொலைக்காட்சிக்கும் ஒரு நன்றி, இந்த நே இணைந்திருக்கக்கூடிய இவ்வளவு காலம் உங்களுடன் இணைந்திருந்த இந்த நேயர்களுக்கும் ஒரு நன்றி. அவ்வளவு வரவேற்பு எங்களுக்கு கிடைத்தது என்பது ஒரு உண்மையில் சந்தோஷமான ஒரு விஷயம். அதையும் தாண்டி என்னுடன் சக தொகுப்பாளராக இருக்கக்கூடிய ஹரிஹரன் இந்த துறைக்குள்ள நான் வரணும் அப்படி என்பதற்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்த ஒரு மனிதர். பல இடங்கள்ல பல வாய்ப்புகளை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இருந்து ஒரு வாய்ப்பை ஹரிஹரன் ஆனந்த கண்ணீர் பக்கத்துல இருந்து ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார். அப்ப இப்படி இருக்க பல வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படி என்று நினைக்கக்கூடிய ஒருவர் எனக்கும் பல வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கிறார் அப்படி என்றைக்கெல்லாம் நானும் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு பல இன்னும் பல வாய்ப்புகளுக்காக இந்த சமுதாயத்தில் ஏங்கிக் கொண்டிருப்பவருக்கு ஹரிஹரன் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் உண்மையில் கனதியான ஒரு மனதோடு இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் விடைபெற்று போக போறோம்.
மிகவும் கவலையாக இருக்கிறது. ஆனால் வேறு நிகழ்ச்சிகளூடாக நாங்கள் நிச்சயமாக உங்களோடு இணைந்திருப்போம் அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தியையும் நாங்கள் நேயர்களுக்கு சொல்லிக்கொள்வோம்.
நிச்சயமா. அப்ப இந்த நிகழ்ச்சியில நாங்க சந்திக்காட்டியும் வேற ஒரு நிகழ்ச்சியில நான் இந்த நிகழ்ச்சியில சந்திச்சு கொண்டு தான் இருப்பேன். இந்த இடத்துல இன்னொருவர் வருவார், அவர் ஒளிபரப்பு பதிலாக இன்னொருவரோடு நான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து உங்களோடு இணைந்து பயணிக்க தயாராக. அதே நேரம் வேறு பட்டிமன்றங்களாக இருக்கட்டும், உங்களுடைய வேறு நேர்காணல் நிகழ்ச்சியிலும் அதிலே நிச்சயமாக உங்களுடைய விருப்பத்துக்குரிய கார்த்திகேயனியை கட்டாயமும் அழைத்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நாளும் தொடர்ந்து பயணித்ததற்கு நானும் நன்றிகளை கூறிக்கொண்டு உங்களோடு இணைந்து இந்த மூவருமாக இணைந்து நாலு ஜெயரண்ணாவும் இருக்கிறார். அப்போ ஜோனி அண்ணா, ஜெயரண்ணா, நான், கார்த்திகேயன் என்று நால்வருமாக இணைந்து அதே போல ஏனைய எங்களோடு மாறி மாறி இந்த ப்ரோக்ராம்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஏனைய எங்களுடைய தொகுப்பாளர்கள் தொகுப்பாளினிகளுக்கும் நாங்களும் நன்றிகளை கூறிக்கொண்டு கார்த்திகாயனியை நல்ல மனதோடு உங்களிடமிருந்து சந்தோஷமாக அவருடைய எதிர்காலம் சிறப்பதற்கு வாழ்த்தி அனுப்பி கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம்.
நன்றி நேயர்களே, நன்றி.